எச்சரிக்கை. ஆத்தாடியாத்தா ரவிதாச கொக்கா நோய்க்கு அடிக்கிறா, நோய்க்கு அடிக்கிறா. சூப்பர். ரவிதாஸ் அவர்களே லிங்கா எச்சரிக்கை. ஆத்தாடியாத்தா ரவிதாச கொக்கா நோய்க்கு அடிக்கிறா, நோய்க்கு அடிக்கிறா. சூப்பர். ஐந்து நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காந்தி கோணர் வழங்கும் கிருஷ்ணன் கோணர் மாடு. சூப்பர்யா சூப்பர்யா, அருமை அருமை அருமடா அருமடா, சூப்பர் சூப்பர் மாடு அருமை விளையாட்டு. புரிஞ்சுக்க ஒரு ஆள் பிடி சார். நல்லமணி டிரான்ஸ்போர்ட் அண்ணன் காந்தி கோணர் வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு ரூபாய். அழகா மாடு வெட்டி விடுறது, ரெண்டு மாடு வெட்டி விடுறது. மணிமணியா ஆனசினாக டான் மாடு வெட்டி விடுறது. என்னமோ தெரியல போட்டிருக்காங்க. அன்பு வயலன் மாடு மாடு வெட்டி விடுறது. மெய்யப்பன்பட்டி வேலு பிரதர்ஸ் மாட்டின் பேர் பட்டாசு. ஐயா பட்டாசா தம்பி மாடு வெட்டி விடுறது. தம்பி சந்திரன் மகன் முத்துவேல் மாடு மாட்டின் பேர் தோட்டா மாடு வெட்டி விடுறது. ஜிபிஎம் முனி மாடு மாட்டின் பேர் முனி. சூப்பர் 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 அழகா அவங்க மாடு வெட்டி விடுறது. மதுரை மாவட்டம் மங்களக்குடி அஜய் மாடு பிடிச்சுக்க ஒரு ஆள் பிடி. சார் சார் எச்சரிக்கை. ஆத்தி ஜஸ்ட் மிஸ் மாடு வெட்டி விடுறது. சொக்கநாதிப்பு சீமை மாட்டியவரி ஈஸ்வரன் மாடு மாட்டின் பேர் மட்ட போரா குட்டன்ட்டு போகுது. அருமை மாடு வெட்டி விடுறது. பிடிச்ச ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. பெரிய ஆளுகுளம் பிரான்மலையான் காந்தத்தேவர் மாடு ஆறும்னா மாடு வெட்டி விடுறது. காவல்துறை மாடு அருமை அருமை மாடு வெட்டி விடுறது. ராம மாடு பாலசாமி நல்லதவன்பட்டி ராம மாடு. உசிலம்பட்டி பாலசாமி நல்லதவன்பட்டி ராம மாடு ஒரு ஆள் தம்பி மாடு வெட்டி விடுறது. திருப்பரம்புதூர் சின்ன மாரியம்மன் தண்டீஸ்வரர் கோயில் மாடு மாட்டின் பேர் ஈஸ்வரன் மாடு வெட்டி விடுறது. நினைவாக அம்மன் கோயில் மாடு மாட்டின் பேர் அதிரா. மதுரை மாவட்டம் கே புதூர் டைகர் முத்துராமலிங்கம் நினைவாக அம்மன் கோவில் மாடு அதிரா.
அதிராத அழகா அழகா மாடு வெட்டி விட்டது. திண்டியூர் சரண் சார்பாக மதுரை மாவட்டம் பரிசூர் முரட்டுக்கார மாடு மாடு வெட்டி. கேவிக்கு நண்பர்கள் மாடு. மாட்டின் பேர் புகழ். சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. ஜிஆர் கேஆர் ஜிஎம்எம் பிரதர்ஸ் மாடு. கேஆர் ஜிஎம் பிரதர்ஸ் மாடு மாடு வெட்டி விட்டது. சங்கீர் மாடு. மாட்டின் பேர் தக்காளி. தம்பி மாட்டின் பேர் தக்காளி. மாடு வெட்டி விட்டது. சிவகங்கை சீமை திருப்புவனமுதூர் கேஎம்ஏ சிவா குட்டி நண்பர்கள். மாட்டின் பேர் சிவா. மாடு வெட்டி விட்டது. மதுரை மேலூர் வட்டம் அரிட்டாபட்டி பெரியவன் வினோத் மாடு. வினோத் குகன் மாடு. சூப்பர் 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 தம்பி ஒரு ஆள் பிடிக்கிறா. மாடு வெட்டி விடுறது. சூப்பர்யா சூப்பர்யா. அந்த காலத்துல மாதிரி மணிபட்டு வந்திருக்காரு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. வச்சு மாடு வெட்டி விடுறது.
அவர்கள் வெளியேறவும்.
வெள்ளி பூசை கருப்பன் கோயிலுக்காக மாடு வெட்டி விடுறது. அங்காள அங்காளேஸ்வரி அம்மன் கோயில் மாடு. ஹிட்லர் மாட்டின் பேர் ஹிட்லர். புடிமை தம்பி சூப்பரா பிடிச்சாப்புல மாடு வெட்டி விடுறது. பிடிக்கிற திருப்தியில மாடு வெட்டி விடுறது. காவல்துறை கார்த்தி மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. கொடுத்த ஆண்களும் வாய்ஸில் பேய் காய் பேய் பேய் மாடு வெட்டி விடுறது. பேய் ஜெயிச்சிருச்சுடா, பேய் ஜெயிச்சிருச்சு. வீரர்கள் எச்சரிக்கையாக எதிராளிகள் மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. தம்பி டிக்கே மேலே ஏத்துறா. டிக்கையில ஓட்டையை போட்டு போற ஓ பாசிட்டிவ் உடஞ்சிடும். மாட்டின் பேர் செம்புலி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சிறுகுடி சேகர் மகன் ஆர் ஆர் சேகர் மாடு. அழகா மாடு புடி மாடு. கேஎம்ஏ மாடு பிடி வீரர் முத்தையா சந்தோஷ் சார்பாக பாலாஜி பிரதர்ஸ். மாட்டின் பேர் ராக்கி. சார் கதவை சாத்துங்க சார். மாடு பிடி மாடு சார், கதவை சாத்துங்க சார். சார் உள்ள போய் ஏதாச்சும் பாருங்க சார். மாடு மாடு வெட்டி விட்டு சார் கொஞ்சம் வேகப்படுத்துங்க. முக்கப்பட்டி மாடு முக்கப்பட்டி மாடு. நான் வர்றது சிவன்டா, என்னைய பிடிக்க எவன்டா. மாடு வெட்டி விட்டது. மதுரை மாநகராட்சி தலைவர் மாணவன் சார் வந்த மாடு.
பெரிய கத்தியை கொண்டு வருது. மாடு வெட்டி விடுறது. காவல்துறை எஸ் ஐ பன்னீர்செல்வம் அவர்களது காலை. மாட்டின் பேர் கருப்பன். மதுரை மாவட்டம் தத்தளி காவல்துறை எஸ் ஐ ரொக்க பரிசு. சாரி சார், அண்ணே கோச்சுக்கிறாங்க, மறந்துட்டேன். வீர தமிழச்சி தேனி ஐஸ்வர்யா மாயா வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடு. ஆடா கை ஐயோ ஏன்டா அவன் பஞ்சு அடிக்கிறேன்? மதுரை மாவட்டம் பச்சு எம் ஆர் தர்மா மாடு ஜெயிச்சிருச்சு. நின்று விட்டுறது. சார்பா வந்த மாடு. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி சின்ன கருப்புசாமி கோயில் மாடு. வரிச்சூர் மகாலட்சுமி சார்பா வந்த மாடு. மாடு வெட்டி விட்டுறது.
மாடுபிடி வீரர்களுக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. கருணாகரன் சேர்ந்த மாடு. மாடு வெட்டி விட்டுறது. தட்டி ஓடு தட்டி ஓடு போட்டு. வீர கோனார் கோவில் மாடு. மாடு வெட்டி விட்டுறது. தட்டி ஓடு தட்டி ஓடு. வாங்க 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 வேகமா. மதுரை பிச்சை கோனார் மாடு. மதுரை மாடு அறுபது நாள் காசி பிச்சை கோனார் மாடு. மாடு வெட்டி விடுறது. பிரதீஷ் மாடு. ஆர்விபி ஐயனார் மாடு. ஐயங்கார் சார் மாடு. என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னு தெரியல. மாடு பிடி மாடு சார். அதுக்கு அதுக்கு கவலை. பழைய பூசாரி மேல் முத்து சார் மதுரை மாவட்டம் பன்னூர் ஆறு அவர்கள் மாடு. வேண்டாம் மாடு வெட்டி விடுறது. முத்தியா கோணர் மாடு. எரம்பட்டி எஸ் முத்தியா கோணர் மாடு. பிடிச்ச உரம் பிடி. எரம்பட்டி எஸ் முத்தியா கோணர் மாடு. சூப்பர் சூப்பர். உரம் பிடி உரம் பிடிடா விடுறா தம்பி. மாடு பிடி மாடு. சார் அந்த வண்டி அங்க நிக்க வேணாம் சார். அப்படியே பாண்டி முனீஸ்வரன் மாடியா மாடு வெட்டி விடுறது சார். அந்த இடத்துல நிக்கவே கூடாது வண்டி. ஏன்னா நாகவல்லி கார்த்திக் சுப்புலட்சுமி மாடு. மாட்டின் பேர் மருது வருது. மாடு வெட்டி விடுறது. கொண்டா கொண்டா கொண்டா. திருச்செங்கோடு மாடு. சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ரவி மாடு. திருச்செங்கோடு மதுரை மாடு வெட்டி விடுறது. S S colony S S colony Vijayakumar மாடியா. மாட்டின் பேர் சின்னபாண்டி. சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
டி ஸ்டார் புறகுளம் போத்திராச்சார நினைவாக நாகராஜ் மாடு. டேய் சத்தம் போடாம இரு தம்பி. அழகா அருமை அருமை. டேய் வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை விட்டுறாத. அருமையானபடி அப்படியே போயிட்டே இரு. மாடு பிடி மாடு. டேய் இந்தடா உங்க வீட்டு முதல்ல கொஞ்சமா லூசு போய். அவனியாபுரம் குமராய மாடு மாடு பிடி மாடு. அருண் பிரதேஷ் மாடு. அவனியாபுரம் அருண் பிரதேஷ் மாடு. பி பிஎஃப்சிஆர் தம்பி அதை அழிச்சு வச்சுட்டாங்க. அதிகாரி அழிச்சுட்டு தான் கொடுக்குறாங்க. கொடிமலை புதூர் தீபக் மாடு ஐயனார் மாடுப்பா. அருமை அருமை. மாடு பிடி மாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் காவல்கார தெரு மொட்டையன் கோயில் பூசாரி எம் கண்ணன் அழகுமாரி மாடு. மொட்டை என்று முனி மாடு வெட்டி விட்டது. மாடு பிடி மாடு. மதுரை மாவட்டம் எல்லா கையும் வந்துருப்பான். நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காந்திகுமார் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெட்டி விட்டது. ஆண்டார் கொட்டாரம் மீசக்காரன் சின்ன கரும்பு சூப்பரியா சூப்பரியா. மாடு வெட்டி விட்டது. பாரதி பேர மாடு வெட்டி விட்டது. அங்கே வெட்டி கொண்டு பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காரு. அது இருக்கிறதா காசு. மாடு வெட்டி விட்டது. தம்பி வாங்கி பாப்பா. அவினாஷ் நண்பர்கள் மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி. மாடு வெட்டி விட்டது. டோக்கன் வாங்க அண்ணே தம்பி. அதான் ரெண்டு மூணு பேர் வாசி கூடாதுன்னு எழுதியிருக்காங்க. சரி சரி. வழிவிடு முடியல லாரி சர்வீஸ் ஏ பிரதர்ஸ் மாடு. அதில் ரெண்டு மூணு பேர் வாசி கூடாதுன்னு அதிகாரி. சுபாஷ் மாடியா சுபாஷ் மாடு. சுபாஷ் மாமு ஆனந்த் மாடு. வழிவிடு முருகா லாரி சர்வீஸ் மாடியா. நல்லபடி டிரான்ஸ்போர்ட் காந்தி கோனார் சார்பாக ஒரு ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா ஆச்சு ஜஸ்ட் மிஸ். ஆ தம்பி ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு வாங்கிக்கங்க. அந்தாங்க நல்லபடி டிரான்ஸ்போர்ட் ஓனர் வாங்கிக்கங்க. டேவிட் ரவி காலை பாண்டிமுனி மாட்டின் பேர் பாண்டிமுனி. மாடு வெட்டி விட்டது. சோவின் சிங்கு பாண்டி மாடு மாடு வெட்டி விட்டது. கட்டையம்பட்டி காயத்ரி மாடு. சித்தார்த் பூபதி அன்பு தம்பி மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு மதுரை மாவட்டம் தோழகுளம் சாந்தி கதிரேசன் மாடு. மாடு புடி மாடு. மதுரை மாவட்டம் மேற்கு ஒன்றியம் பூலாம்பட்டி மாசாமி புகழ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. புலி புடிச்ச ஓனார் புலி. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. கோயில் மாடு நான்கு கரை பாத்தியப்பட்ட மாடுப்பா. சத்திர வல்லாரவட்டி பாலகுருநாதர் கோயில் மாடு நான்கு கரை பாத்தியப்பட்ட மாடு. பிடிச்ச ஓனார் புலி. இந்த பேருக்கு கடைசி ரெண்டு மாடுப்பா. சத்திர வல்லாரவட்டி பாலகுருநாதர் கோயில் மாடு நான்கு கரை பாத்தியப்பட்ட மாடு. மாடு வெற்றி பெற்றது. பூக்கடை சின்னவர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. இந்த பேச்சு கடைசி மாடியா? இது ஊஞ்சனை காளி கோயில் மாடு. ஒரே காரைக்குடி டாக்டர் ஜெகன் சார்பாக ஊஞ்சனை காளி கோயில் மாடு. கட்டை பிடிக்கிறாங்களா? மாடு பிடி மாடு. சங்கர் மணிப்பைய மாடு. அப்படின்னு போடுப்பா. மாடு பிடி மாடு.